பிளே ஆஃப் ஆல்வா சவா போட்டியில் rr வந்துட்டு ஈஸியாக சென்னை மண்ணில் வந்துட்டு பிரேக் பண்ணிட்டாங்க. பிரேக்னா உடைக்கிறது, ஓகேவா? அவங்களோட வெற்றியை உடைச்சு அண்ட் csk குவாலிஃபயர் ஒன்று கிட்டத்தட்ட தகுதி பெற்று விட்டார்கள் என்றே சொல்லாங்க. அதாவது குவாலிஃபயர் ஒன்றில் குவாலிஃபைடு ஆகிற வாய்ப்பு வந்துவிட்டது என்றே சொல்லலாம். பிரகாசமாக அந்த கதவு திறக்கப்பட்டிருக்கு, ஓகேவா? அதாவது இந்த மேட்ச் வெற்றிக்கு பிறகு இந்த வெற்றிக்கு முழுமையான காரணம் சேம் டைம் கண் கலங்கிட்டாருங்க நம்ம Rachin Ravindra. பேச முடியாமல் தவிச்சாரு. அந்த தருணம் நம்ம ஓ நம்ம எம்எஸ் dhoni ஓடி வந்து தட்டி கொடுத்துருக்காரு என்றே சொல்லலாம். அந்த நிகழ்வெல்லாம் வேற லெவல் என்று சொல்லலாங்க. ஏன்னா இன்னைக்கு ரசிகர்களுக்கு எக்ஸ்ட்ரா ஆடுகளத்தில் பதினஞ்சு நிமிஷம் இருக்கலாம். ஏன்னா சென்னை மண்ணில் கடைசியாக மோதுற போட்டியா. ஆனால் குவாலிஃபயர் டூ அண்டு ஃபைனலும் சென்னை மண்ணில் தான் நடக்குது, ஓகேவா? எல்லாருக்குமே டிஷர்ட் வந்துட்டு பரிசளித்தாங்க. அந்த தருணத்தில் ரசிகர்களுக்கே ஒரு கூஸ் பம்ப் ஆயிடுச்சுன்னு வைங்களேன். ஓகே, அப்படி என்ன நடந்ததுன்னா மீண்டும் மீண்டுமா அதே தவிர வந்துட்டு Ruturaj Gaikwad பண்ண தெரிஞ்சாருங்க. ஜடேஜா வந்துட்டு இந்த ரன் அவுட்டு, தேவையில்லாத ரன் அவுட்டு, ஏன் தான் அப்படி அவுட் ஆனாருன்னு தெரியல. பட் பாசிட்டிவ் பாசிட்டிவாகவே போயிடலாம். ஜடேஜா அவுட் ஆன பிறகு இம்பாக்ட் பிளேயரில் ரஹானேவை எடுத்து தொலைஞ்சிருந்தாரு. அந்த தருணம் ரஹானேவை கொண்டு வரலாம், ஏன்னா ஆடுகளம் கொஞ்சம் டைட்டாக இருந்தது, டெஸ்ட் ஆடுகளம் மாதிரி இருந்தது, ரஹானே வர்றதே பெட்டராக இருக்கும்னு Ruturaj Gaikwad சிக்னல் போயிருக்கு. ஆனால் dhoni இல்லை இல்லை, அதாவது சமீர் ரிஸ்வியை இறக்கி விடலான்னு இளம் பிளேயருக்கு வந்துட்டு வாய்ப்பு கொடுத்தாரு. சமீர் ரிஸ்வி வந்து குயிக்காக வந்துட்டு பதினேழு ரன் அடிச்சு மேட்சை முடிச்சு கொடுத்துட்டாருங்க. சின்ன பசங்களுக்கு தான் அண்டர் ப்ரெஷர் இருக்காது. டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டை பொறுத்தவரை இப்படி பயமில்லாத பேட்ஸ்மேன் தான் வேணும். மீண்டும் மீண்டும் அந்த தவறை பண்ண தெரிஞ்சாரு. ஆனால் அதை சூப்பராக கரெக்ட் பண்ணது வந்துட்டு எம்எஸ் dhoni தான். இது குறித்து தான் வந்துட்டு நம்ம Rachin Ravindra வந்துட்டு மென்ஷன் பண்ணியிருக்காருங்க. அதாவது Ruturaj Gaikwad புதுசாக கேப்டன் பண்ண உடனே ஓவரா சிந்திக்கிறாரு. அதாவது ஓவர் கான்ஃபிடன்ஸ் உடம்புக்கே நல்லது இல்லைங்க, ஓவர் சிந்தனை உடம்புக்கு நல்லது இல்லை, ஓகேவா? ஏதாவது புதுசாக பண்ணணும், dhoni யை விட டிஃப்ரெண்டாக பண்ணணும், டிஃப்ரெண்டாக பண்ணணும் தான் டிக்குமுக்கு ஆகி போச்சு. ஆனால் வந்துட்டு dhoni யோட ஸ்ட்ராட்டஜி வெறும் சிம்பிள் ப்ராசஸ்ங்க. அதாவது பழைய ஸ்ட்ராட்டஜி அப்படியே ஃபாலோ பண்ணியிருக்காரு. இன்னைக்கு dhoni வந்துட்டு என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா, மேட்ச் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடியே சொல்லிட்டாராமா, பழைய பிளானை அப்படியே எடுத்துக்க, எந்த குழப்பமும் பண்ண வேணாம், நீ நீ ஓப்பனிங் இறங்கு, பழைய பிளான்ல இருந்து எந்த ஒரு பிசுறும் தட்ட வேணாம், ரச்சின் ரவீந்திராவும் நீனும் தொடக்க வீரரா இறங்கு, மிடில் எந்தெந்த பேட்ஸ்மேன்கள் எந்தெந்த லைன்ல இறங்குனாங்களோ அதே லைன்ல இறங்கட்டும், எந்த பிளானையுமே குழப்பாத, புதுசா சிந்திக்கன்னு சிந்திக்காத, ஓகேவா? இதுதான் dhoni யோட ஆழமான மெசேஜ் ஆமாங்க. இந்த நிலையில அதான் வெற்றிக்கு பிறகு நம்ம ருத்ராஜ் கெய்க்வாட்டுமே சொல்லியிருக்காரு, இந்த வெற்றி முழுக்க முழுக்க dhoni யவே சாரும். ஏன்னா dhoni யோட பிளானை அப்படியே எடுத்தேன், dhoni வந்துட்டு எந்த பிளேயரையுமே மாற்ற மாட்டாரு, நான் ஏதோ ஒரு புதுசாக சிந்தனை பண்ணேன்னு தான் புதுசு புதுசாக ட்ரை பண்ணேன், ஆனால் அதெல்லாம் வேலைக்கே ஆகாது, dhoni யோட பழைய பிளான் தான் வந்துட்டு வெற்றியை தேடி தந்திருக்கு. dhoni க்கு மிகப்பெரிய சல்யூட், dhoni க்கு நிகர் dhoni தான் என்றும் மிகப்பெரிய லெவலில் நம்ம ருத்ராஜ் கெய்க்வாட்டும் பாராட்டியிருக்காருங்க. சேம் டைம் Rachin ரவீந்திராவும் இது குறித்து தான் பேசியிருக்காரு. அந்த ஜடேஜா அவுட் ஆன பிறகு Ruturaj Gaikwad மீண்டும் அந்த புது முடிவை எடுக்க தெரிஞ்சாரு. அதை கட் பண்ணது வந்துட்டு dhoni தான். இந்த நிலையில வந்துட்டு dhoni இந்த வருடத்தோட ரிட்டையர்மெண்ட் ஆகிறேன்னு சொல்லியிருக்காருங்க. ஆனால் அவர் வந்துட்டு அப்படி ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணார்னா டெஃபினட்டாக csk வுக்கு பின்னடைவாகும். அதுக்கப்புறம் csk அதாவது மிகப்பெரிய சாம்பியன் அடிக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய கொஸ்டின் மார்க் தான். ஏன்னா புது கேப்டன்கள் வந்துட்டு பொறுமை இழக்கிறாங்க. அதாவது ஒரு மூணு மேட்ச் நான் விளையாடல, என்னை தூக்கி எறிஞ்சிட்டார் ருதுராஜ் கெய்க்வாட். பட் என்னை மீண்டும் கொண்டு வந்தது dhoni தான். பழைய ஸ்ட்ராட்டஜி அப்படியே ஃபாலோ பண்ணு, ஒரு பிளேயருக்கு அஞ்சாறு வாய்ப்பு கொடுத்தாதான் அவன் சிறப்பாக ப்ளே பண்ணுவான். அவனை டக்கு டக்குன்னு தூக்குனா அவன் ஸ்டேபிளாகவே இருக்க மாட்டான். நீ பழைய ஃபிளானை எடு அப்படின்னு என் மேலே ஒரு முழுமையான நம்பிக்கை வச்சு என்னை இறக்கி விட்டார். அவர் கொடுத்த நம்பிக்கை தான் என்னால் பிரகாசமாக விளையாட முடிந்தது. ஒரு சின்ன கேமியோ ரோல் அவர் பண்ணதுனால தாங்க csk ரிஸ்க் இல்லாமல் வின் பண்ணாங்க. ஏன்னா கடைசியில் அண்டர் ப்ரெஷர் ஆயிடுச்சு, சிவம் துபே மொயின் அலியெல்லாம் அவுட் ஆகும்போது. பட் அவர் அடித்த அந்த இருபத்தி ஏழு ரன் தான் நமக்கு மிகப்பெரிய லெவலில் உதவிகரமாக இருந்தது. ஓகேவா? மீண்டும் சென்னை மண்ணில் சென்னை மக்கள் மத்தியில் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்ததற்கு மிகப்பெரிய காரணம் dhoni தான். dhoni இல்லைன்னா நான் இந்த ஸ்குவாட்லேயே இருந்திருக்க மாட்டேன். மீண்டும் எனக்கு அணியில் வாய்ப்பு கிடைச்சிருக்காது. இந்த வாய்ப்புக்கு dhoni க்கு மிகப்பெரிய நன்றின்னு அவரால் பேச முடியல. அந்த தருணம் dhoni ஓடி வந்து அப்படி தட்டி கொடுத்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. ராச்சின் சொன்ன தான் ருத்துவுமே பேசியிருக்காரு. முழுக்க முழுக்க dhoni யோட பிளான் தான், நான் புதுசாக சிந்திக்கன்னு நினைச்சேன். பொறுமை இழக்கிற தோல்வி அடையும் போது, ஆனால் பொறுமை இழக்கக்கூடாது, அதுதான் இந்த மேட்சின் மூலம் dhoni யிடமிருந்து மிகப்பெரிய லெவலில் கற்றுக்கொண்டேன் என்றும் நம்ம ருத்ராஜ் கெய்க்வாட்டும் பேசினார் பாருங்க. அது வேற லெவல் கூஸ்பம் மூமெண்ட் என்றே சொல்லலாங்க.